Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் அவசர நிலைக்கு எதிராகவும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாகவும் பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருப்பதை பார்க்கும்போது புல்லரிப்பதாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டதை நினைவு கூர்கிறார் மோடி. அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பேசுவதற்காக இந்த விவகாரத்தை கையில் எடுத்தார். இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை ராகுல் எடுத்து காட்டுவது அவருக்கு எரிச்சலை தருகிறது. அதனால் பழைய வரலாற்றை சொல்லி காங்கிரஸை கேள்வி கேட்கிறாரா மோடி? எமர்ஜென்சியை அமுல்படுத்தியவர்களுக்கு நமது அரசியலமைப்பு சட்டத்தை நேசிப்பதற்காக சொல்வதற்கு எந்த உரிமையும் இல்லை. எமர்ஜென்சியை கொண்டு வந்த மனநிலை அதே கட்சியினரிடம் இப்போதும் உயிர்ப்புடன் உள்ளது. தேசத்தை சிறையாக மாற்றியவர்கள் அவர்கள் என்று சொல்லி தனது ஆத்திரத்தை தீர்த்து கொண்டுள்ளார் பிரதமர் என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. எமர்ஜென்சியை கொண்டு வந்ததற்கு வருத்தம் தெரிவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் முப்பது சென்னையில் திமுக சார்பில் நடைபெற்ற தந்தை பெரியார் நூற்றாண்டு விழா, பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் ஆகியவை இணைத்து நடைபெற்ற விழாவில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை பேசிவிட்டார்கள். இது வரலாறு. ஆனால் எமர்ஜென்சியை பற்றி பேசுவதற்கான தகுதி இன்றைய பிரதமருக்கு இருக்கிறதா? பத்தாண்டு காலமாக அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை அமலில் வைத்திருப்பவர் அல்லவா மோடி? எதிர்க்கட்சி ஆட்சியில் இருக்கும் மாநில அரசுகளை கலைக்கும் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை விட மோசமானது கட்சிகளை உடைப்பது, ஆட்களை இழுப்பது, ஆட்சிகளை கவிழ்ப்பது. இதைத்தானே பத்தாண்டு காலமாக மோடி செய்து கொண்டிருக்கிறார். மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டு அரசாங்கங்களை அமைப்பதை விட இருக்கும் ஆட்சிகளை கவிழ்த்து தங்களது கொத்தடிமைகளாக மாற்றுவதுதானே மோடி பாணி சட்டம். அதிகப்படியான மாநில அரசுகளை கவிழ்த்து அங்கெல்லாம் பாஜகவின் தொங்கு சதை ஆட்சிகளை உருவாக்கியது அவரது மிசா பாணி அல்லவா என்று முரசொலி நாளேடு வினவியுள்ளது. நாடாளுமன்றத்தில் விவாதமே இல்லாமல் சட்டங்களை நிறைவேற்றிய காலமல்லவா மோடி காலம். எத்தனையோ சட்டங்களை விவாதம் இல்லாமல் நிறைவேற்றி விட்டார்கள். அதைவிட முக்கியமாக நூற்றுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை சபையை விட்டு டிஸ்மிஸ் செய்துவிட்டு நாடாளுமன்றத்தில் சட்டங்கள் நிறைவேற்றியதை விட மக்களாட்சியின் மாண்பு குலைக்கப்பட்டதற்கு எடுத்துக்காட்டு தேவையா? இந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர்கள், நீதிபதிகள், பத்திரிகையாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று தேர்ந்தெடுத்து அவர்களது தொலைபேசி எண்கள் அந்நிய நாட்டு நிறுவனத்தின் துணையோடு ஒட்டு கேட்கப்பட்ட தகவல் வெளியானது. பெகாசஸ் ஒட்டுக்கேட்பு விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றம், மாநிலங்களவை ஆகிய இரண்டிலும் விவாதம் நடத்த வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சிகளின் ஒரே ஒரு கோரிக்கை. அதை நிறைவேற்றாமல் இழுத்தடித்தார்கள். மணிப்பூர் குறித்தோ அதானி விவகாரம் பற்றியோ ரஃபேல் ஊழலை பற்றியோ விவாதம் நடத்தப்பட்டதா? பல்லாயிரம் கோடி போட்டு புது பில்டிங் கட்டியதால் என்ன பயன் என்று முரசொலி நாளேடு வினவியுள்ளது. மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக இரண்டாண்டு காலம் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் வெயில் மழை பாராமல் தலைநகர் சாலைகளை முடக்கி போட்டு படுத்து கிடந்த பரிதாப காட்சிகள் பாஜகவின் எமர்ஜென்சி கொடுமைகளாக எல்லா காலத்திலும் சொல்லும். சிறுபான்மை மக்களை மொத்தமாக முடக்க குடியுரிமை சட்டம் என்ற குற்றுயிராக்கும் சட்டமும் எமர்ஜென்சியின் சாட்சியம் அல்லவா?
அரசியல் சட்ட காலம் முதல் இருந்த காஷ்மீரின் சிறப்புரிமையை காஷ்மீர் அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேரையும் வீட்டுச் சிறையில் வைத்து நிறைவேற்றியவர்தான் தேசத்தை சிறையாக மாற்றினார்கள் என்று இப்போது பேசுகிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இன்று வரை காஷ்மீரில் சட்டசபை தேர்தல் உண்டா? நடத்தும் தைரியம்தான் உண்டா என முரசொலி நாளேடு சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளது. டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருக்கிறார். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் சிறையில் இருக்கிறார். எதிர்க்கட்சிகளை வேட்டையாடும் எமர்ஜென்சி அமைப்புகளாக சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை மாற்றப்பட்டுவிட்டது. பாஜகவுக்கு எதிரான கட்சி தலைவர்கள் இவர்கள் மூலமாக மிரட்டப்படுகிறார்கள். பாஜகவுக்கு ஆதரவாக ரசாயன மாற்றம் செய்ய இந்த அமைப்புகள் பயன்படுத்தப்படுகிறது. பல்லாயிரம் பல லட்சம் கோடி ஊழல்வாதிகள் கூட பாஜகவுக்குள் போனால் சுத்தமாகி வரும் வாஷிங் மிஷின் மோடி பாணி எமர்ஜென்சியின் சாட்சியங்கள் அல்லவா? நானூறு கொடுங்கள், நினைத்ததை செய்ய வேண்டும் என்று கொக்கரித்தது பாஜக. இருநூற்று நாற்பதுக்கு இறக்கினார்கள் இந்திய நாட்டு மக்கள். அதனால்தான் இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தலைகுனிந்து வணங்கினார் மோடி. இல்லாவிட்டால் நிலைமையே வேறு. இந்த பத்து நாட்களில் என்னென்னவோ செய்திருப்பார்கள். நீட்டி முழங்கி இருப்பார். நிரந்தர எமர்ஜென்சியை அவரால் செய்ய முடியாமல் போன ஆத்திரத்தை தான் பழைய கதையை பேசி தன்னைத்தானே தேற்றிக் கொள்கிறார் பிரதமர் என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது.